ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் எல்லாருக்குமே, வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இது உப்புமா, கோதுமை ரவை உப்புமா, தேங்காய் சட்னி, அது தனி. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து யாருன்னா துஃபாஜ் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் இந்த நெக்லஸுமே பயங்கரமாக நேற்று சேல்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. துஃபாஜ் வந்து எனக்காக அரைச்சிட்டு வந்தாங்க. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த எப்படா வைக்கிறது டைமே நமக்கு தான். நைட்டு நேற்று 1 மணி ஆகிப்போச்சு சென்னையிலேருந்து. எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனேன், கால் ரொம்ப வலினால இது பண்ணிட்டு உட்காந்துட்டு கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் நின்னேன் நேற்று சென்னையில். 8 மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட என்னால் உட்காரக்கூடாது, 8 மணி நேரமாக அப்படியே நிற்கணும். அதனால கொஞ்சம் கால் இதுவாயிடுச்சு, பெயினாக இருந்துச்சு. அப்புறம் சரியாயிடுச்சு. அப்புறம் அவ்வளோதான், அன்றைக்கி கிளம்புற எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு. கடவுளுக்கு நன்றி சொல்வேன், ஏன்னா இது கடவுள் கூட இல்லைன்னா நம்மளால இந்த மாதிரி செய்யவே முடியாதுன்றது சத்தியமான உண்மைதான். வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன தெரியுமா, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, புளி, அது மூணும் அரைச்சி காரசாரமாக இன்னைக்கு நமக்கு நிலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து எனக்கு அரைச்சி கொடுத்துட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக. ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு புது அப்பாயின்மெண்ட் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்காக. அடுத்தது என்ன அப்படின்னா தோசை, கார சட்னி, பொங்கல், அப்புறம் பழைய சாப்பாடு இருக்குல்ல, அது தண்ணி. ஏன்னா நாங்கள் சுற்றிட்டே இருக்கோமா வந்துட்டு அவ்வளோ தலைக்கு. ஆனால் வாரம் நம்ம இப்போல்லாம் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். இப்போல்லாம் நம்ம குளிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் ஓடிட்டு இருக்கேன் நான். அதனால குளிக்கிறேன் ஒரு நாளாவது நல்லா நிறைய எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சிடுறது. பழைய சாப்பாடு, தோசை, அதெல்லாமே இன்னைக்கு ஸ்பெஷலு. இன்னைக்கு செம சேல் போல இருக்கு சென்னையெல்லாம். மேம் அதோட மதுரையோட என்கொயரி இன்னும் குறையலன்னாங்க. சேல்ஸ் முடிச்சுட்டு சோல்டே ஒரு 200 மெசேஜ் கொடுக்குறோம் மேம் நாங்கள். சோல்டுன்னு சொல்றதுக்கே 200 மெசேஜ் ஆயிடுது. கிளம்புறீங்களா? சரி, ஆஃபீஸ் போறீங்களா? சாப்பிடவே அவன் சாப்பாடு கொடுத்துருக்கு, சாப்பிட்டோம். சாப்பிடுங்க, 2 பேருமே சாப்பிடுங்க, 2 பேருமே சாப்பிட்டு. சரி, டப்பால எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு அங்கே போயிடுங்க, ஆஃபீஸ் போய் சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரொம்ப நல்லா இருக்குடா சட்னி, செம்ம டேஸ்ட். இன்னைக்கு வந்து சரி மதுரை சேல்ஸ் பற்றி பேசணுமா? இதே தான் ப்ரொஃபஷனை பற்றி பேசுகிறேன் பாருங்க. தூங்கினாலும் அதே தான் கனவுல வருது, ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன். 8 மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1000 புடவை கிட்ட மேலே போட்டிருப்பேன். அவ்வளோதான். இன்னைக்கு அதே 8 மணி நேரம் நிற்பேன். அதுதான் இன்னைக்கு சேலம். ஆக்சுவலி இன்னைக்கு மார்னிங் கோயம்புத்தூர் போகலான் தான் இருந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இன்னைக்கு சேலம். நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன், கல்யாணம் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர்லாம் இருக்கு. அதனால அது நாளைக்கும் சேலம் தான். நாளான்னைக்கு மதுரை, செவ்வாய்க்கிழமை கொடுத்துருக்கேன். கிளம்புறீங்களா? வாங்க. ஸோ அப்புறம் ரொம்ப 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 ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டாக இருக்கு இன்னைக்கு ஃபுட்டு. வாங்க சாப்பிடலாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு பெங்களூரு எல்லா ஊரும் வராங்க, திரும்பியும் சென்னை, சென்னை பெங்களூர் கல்கட்டான்ற மாதிரி முடியை பிடிச்சி இழுக்கட்டான்னு ஒரு கான்செப்டே இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ ஸ்பெஷல் தான். நல்லா ஹாப்பியாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நேற்றுலாம் சென்னையில் செம்ம ஃபுட்டு, thanks to சித்துமா, செம்மையான ஃபுட்டு.
லைஃப்ல ஒருத்தவங்கள்ட்ட குறை கண்டுபிடிக்கிறது, ஒருத்தவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கறது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஹாப்பியா சூப்பரா. ஸோ நேற்று இந்த இடத்துல இருந்து ஒரு பதிவு, பாலா சார் இருக்கார்ல, நடிகர் பாலா, அவர் வந்து சூப்பரா வந்து நேற்று ஒரு வீடு கட்டி கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த வீடு கட்டும்போது கட்டி கொடுத்து அந்த அம்மா கண்ணுல தண்ணி பார்த்தோம்ல, சத்தியமா கடவுளே அப்பா. அதான் சொல்றேனே, நம்மள்ட்ட காசு இருந்து ஒருத்தவங்களுக்கு சேவை தான் செஞ்சாதான் அதுதான் புண்ணியம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. Salute Bala sir, really awesome sir, you are great. ஆனா ஒரு ஒரு அதாவது சொல்லுவாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு ஒரு கருத்து காலம்பரே ஒரு ஸ்டேட்டஸ்ல வந்து இருந்துச்சு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல. நீ கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்குள்ள உள்ள போகும் பொழுது அந்த இடத்துல ஒரு முள்ளு இருந்தா, அந்த இடத்துல ஒரு முள்ளு இருந்தா அதை எடுத்து கொண்டு போய் ஒரு ஓரமா டஸ்ட்பின்ல போட்டுட்டு நீங்க போய் கோயிலுக்கு கையை காலையும் கழுவிட்டு கோயிலுக்கு போனீங்க, அது அவ்வளோ புண்ணியம். காட்சி கடவுள் அப்படி கொடுப்பார் மனசு. இது ஒரு என்ன வயதானவர்கள் குழந்தைங்க நடக்கிற இடம், அந்த ஒரு முள்ளை நகர்த்தி போட்டா கூட அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நான் இதுல வந்து நான் ரீல்ஸ்லயே நிறைய பார்த்திருக்கேன். ஸோ நான் ரீல்ஸ்லயே நிறைய பார்த்திருக்கேன். அதாவது ரோட்ல வந்து லைட்டா உடம்பு முடியாதவங்க, மனதளவுல ஸ்ட்ரெஸ்ஸா இருந்து அப்படியே ரோட்லயே சுத்திட்டு இருப்பாங்க, ரோட்லயே படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மீட்டு எடுத்து அவங்கள குளிக்க வச்சு அவங்களுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த முடியெல்லாம் அவ்வளோ புண்ணா இருக்கும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க அந்த கண்ணுல முகம் பாக்குறோம் பாருங்க, அந்த ஃபேஸ், அப்பா எத்தனை பேர் அந்த மாதிரி சேவைகள் செய்யறாங்க, அவங்களுக்கு salute. இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டால நிறைய நல்ல விஷயங்கள் போய்கிட்டே இருக்குங்க. உதவிகள் என்பது என்னன்றத நம்ம வந்து காசு கொடுத்தாதான் உதவின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. சின்ன சின்ன சேவைகள் தான். ஒருத்தவங்க அட்ரஸ் கேட்கறாங்கன்னா அதை சொல்றது அது ஒரு உதவி தான், அது தேடிட்டே இருக்காங்கல்ல. நிறைய உதவிகள் இருக்கு. சாப்பாடு நீங்க வந்து போய் ஒரு ட்ரஸ்ட்டை தேடி போய் ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டாதான் பெரிய லெவல் அப்படிலாம் கிடையாது. நம்ம கையில இருக்க 10 ரூபாய்க்கு ஒரு பன்னோ ஒரு டீயோ வாங்கி கொடுத்தா கூட அது அவ்வளவு சந்தோஷமா சாப்பிட்டு போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நீங்க பாத்திருக்கீங்களா, நிறைய வயதானவர்களுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு பிரியாணி பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும், எனக்கு மீன் பிடிக்கும், ஆனா எனக்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பிரியாணியை கையில கொடுத்தோன்னா அவர் அப்படியே கண்ணுல தண்ணி விட்டு அப்படியே சாப்பிடுறது, குழந்தை, இதெல்லாம் வந்து நினைச்சு கூட ஒரு பார்க்க முடியாத ஒரு வேதனை. அந்த மாதிரி நம்ம நிறைய பேருக்கு தேவைகள் எங்க இருக்கோ அது போலான்றது என்னோட நான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நான் இப்ப இதுல இருந்து இந்த இடத்துல இருந்து சொல்லணும் அப்படின்றது இல்ல. Fashion with Kirthi நிறைய பேரை படிக்க வைக்குது, இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறோம், படிக்க வைக்கிறோம் சொல்றேன். இப்ப நான் இப்ப சமீபமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஓல்டேஜ் ஹோம்ல வந்து ஃபேன் வேணும்னு கேட்டாங்கன்னா அது வாங்கி கொடுத்துருவேன். சாப்பாடு, கிராசரிஸ் நிறைய வந்து உங்களுக்கு அந்த சமையலுக்கு தேவையான மல்லிகை பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவேன். அதை வச்சு அவங்க மாசக்கணக்குல வருஷக்கணக்குல சாப்பிடுற அளவுக்கு வாங்கி கொடுத்துட்டோம்னா அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த மாதிரி நல்ல அது குட்டி ஒரே ஒரு அரிசி மூட்டை, 1 கிலோ அரிசி ஒரு குடும்பத்துக்கு டக்குன்னு. ஆனா இன்னைக்கு சூப்பரா தான் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல நிறைய அரிசி பருப்பு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுவும் ஸ்பெஷல். நிறைய விஷயங்கள் நம்ம வெளியில பாக்குறதோட இப்ப சோசியல் மீடியான்னு ஒரு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த சோசியல் மீடியாக்குள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கும் பொழுது ஒன்ஸ் நீங்க அதை அந்த ரீல் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சேவைகள் செய்யக்கூடிய அத்தனை முகங்களும் நமக்கு காமிச்சிரும். ஏன் லாரன்ஸ் ஐயா அவர் சாரு பா எவ்வளோ பண்றாரு, அடே அப்பா, தெரிந்து நிறைய பேருக்கு தெரியாம நிறைய பேர் இருக்கீங்க. இந்த இடத்துல நிறைய பேர் தெரியாம செய்யக்கூடியவர்கள் கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா நமக்கு தெரிஞ்சிருக்காது. வீட்டுல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் கூட எத்தனையோ பேருக்கு கிளாஸ் சொல்லிக் குருஸ்தானத்துல இருந்து கிளாஸ் சொல்லி கொடுக்கறதும் அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதும் சேவைகள் எத்தனையோ மறைமுகமா செய்யக்கூடியவர்களை தேடி வரும் கடவுள். நீங்க தேடி போக வேணாம், அவங்க உங்களை தேடி வருவார். யாரா அந்த பொண்ணு, யாரா இவரு, யாரா இப்படி பண்றாரு, எல்லாத்தையும் மனசுல பாரத்தை வச்சுட்டு போய் கடவுள்கிட்ட கிண்ணி இது கூட அது கூடன்றதோட அந்த மனசு பாரத்தை இறக்கி வச்சுட்டு 4 பேருக்கு உதவி செஞ்சுட்டு கடவுளை போய் கண்ணுல பார்க்கும் பொழுது நீ எதையுமே கேட்க மாட்ட. ஏன் தெரியுமா? நம்ம சேவை செய்யறோம்ல, அவங்க இருக்கிற நிலைமைகள், அவங்க கஷ்டப்படுறதுக்கு நீ இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்கே கடவுளே நன்றி சொல்லுவோம் அந்த இடத்துல. அதான் உண்மை. பழிவாங்கும் எண்ணங்கள் இருக்கவே கூடாது அப்படின்றது நான் சொல்வேன். ஒரு சில இடத்துல துரோகங்கள் அப்படின்னா விலகி போயிடலாமே தவிர்த்து அதை போய் பேசி அதை பழி வாங்கி அதை இது பண்ணி மேம் ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஒருத்தவங்களையோ இல்ல ஒருத்தவங்கள போறவங்க வரவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி கேவலப்படுத்தி ரொம்ப நாள் நம்ம வாழ்ந்துடவும் முடியாது. சத்தியமா உண்மை, அது வாழவும் முடியாது. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய சேவைகள் செய்யக்கூடியவர்கள் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பழக்கி விட்டு குழந்தைங்களாம் இன்னைக்கு இன்ஸ்டால அவ்வளவு இது இன்ஸ்டால பாக்கறனாலதான் தெரியும். ஆமா, சோசியல் மீடியாலனாலதான் எங்களுக்கு இவ்வளவு பேர் தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல. பாலா சார் எப்படி தெரியும் இவ்வளவு பண்றாரு, பாலா சார் எப்படி தெரியும் எங்களுக்கு, அவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு. நேத்துல அந்த அம்மா அந்த இது பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஷாக். அப்பா அவ்வளோ கண்ணுல தண்ணீரா, அப்பா மன நிறைவு இருக்கு பாருங்க லைஃப்ல. அந்த தூக்கம் நிம்மதியான தூக்கம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு வீடு கட்டி கொடுத்து அவ்வளவு சந்தோஷம், ஹாப்பி தான் இதெல்லாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் தான் சொன்னேனே, ஒரு முள்ளை தூக்கி நம்ம ஓரமா போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போனா கூட அந்த இடத்துல நீங்க ஒரு 3 நாள் நீங்க அன்னதானம் பண்ணதுக்கு சமம்ன்றாங்க. அது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்ம தள்ளி, ஒரு கல் இருக்கு, ஒரு கண்ணு தெரியாத ஒரு வயதானவங்கள தடுமாறி நம்ம எடுத்து தள்ளி போட்டு போறதுனால தப்பே கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்க பிஸி வேர்ல்ட்ல யாரை மிதிச்சு ஏறி கொண்டு போகலாம். நம்மளும் எல்லாம் அப்படிதான். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்கிறோம், பாத்துக்கிறோம். ரீல்ஸ்லாம் நிறைய தெரியுது. நன்றிங்க. இன்னைக்கு நேற்று சென்னைக்கு நேற்று சரியான சப்போர்ட் கொடுத்தீங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு பாருங்க. இன்னைக்கும் நான் ஸ்டாப் கொண்டாட்டமா இருக்கும். நல்லா இருக்குல்ல, மகாலட்சுமி இருக்க மாதிரி இருக்கு கையிலேயே.
அதுதாங்க பெண்ணுக்குரிய அழகும் இதுதான். இது இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும்னு சொல்லி யாரும் நமக்கு சொல்லக்கூடாது. எல்லாருமே வைக்கலாம் மருதாணி, அதை புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது யாருன்னு தெரிஞ்சிருக்கோம். எல்லாருமே வைக்கலாம், வைக்கணும். ஏன்னா நம்ம பிறக்கும் பொழுது இந்த பொட்டும் பூவும் மருதாணியும் வச்சவங்க தான். இதுக்குனால நீங்க அதை தூக்கி போட்டு அப்படி பாரதி கண்டை புதுமை பெண்ணுன்றதை இப்ப இதுலயும் இருக்குடா, அதையும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே மருதாணி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை வாழுங்க, சந்தோஷமா இருங்க. யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் இவ்வளவுதான்றது எல்லைகள் இருக்கு, அதை தாண்டாம இருக்கணும், அவ்வளவுதான். யாரையும் கஷ்டப்படுத்தவும் கூடாது. ஒரு காஸ்டியூம்னா கூட உறுத்தக்கூடாது யாரையும். இப்ப இது எப்படி இருக்கு பாருங்க, சென்னை பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே வேற லெவல். நன்றிங்க, இதை பத்தி பேசுறேன். லவ் யூங்க.